வணக்கம். அம்மா உங்களுக்கு ஒரு கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது ஒரு நகர்ப்புறம். அந்த நகரத்தில் ஊர் எல்லையில் அந்த ஊருக்கு வெளியில் ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த காளி கோயில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. அந்த காளி கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மக்கள் திருவிழா மாதிரி நல்லா கொண்டாடுவாங்க. நல்லா கொண்டாடி சாமி கும்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலைகளை பார்க்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தனபாலன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மனைவி செல்வி. அவங்களுக்கு ஒரு சின்ன பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை பேர் பூங்கொடி. இவங்க 3 பேரும் பக்கத்தில் ஒரு வீடு போட்டு அந்த வீட்டில் என்ன செய்கிறாங்க, குடியிருக்காங்க. அந்த கோவிலை அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. காலையில் சாயந்தரம் பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. கோவில் எப்பயுமே திறந்தே தான் கிடக்கும். திருடர்கள் பயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க தான் வந்து அந்த தனபாலன் குடும்பம்தான் அந்த கோயிலை பார்த்துக்கிறாங்க. எப்பயாச்சும் வெளியூர்காரவங்க தன்னுடைய குலதெய்வத்தை கும்பிட்றதுக்காக எப்பயாச்சும் வருவாங்க, சாமி கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. இந்த காளி கோயிலில் ஒரு விசேஷம். அதாவது அந்த காளியம்மன் ஒரு வைர மூக்குத்தி போட்டிருக்கும். அந்த மூக்குத்தி ரொம்ப விலை உயர்ந்தது. அது எப்பயோ ராஜாக்கள் காலத்தில் வைர மூக்குத்தி வச்சு அந்த சிலை வடிக்கப்பட்டது. அதோட அந்த காளியம்மன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அந்த காளி கோயில் மூக்குத்தி அந்த ராத்திரி நேரத்தில் ரொம்ப அந்த வெளிச்சம் கொடுக்கும். அவ்வளவு நல்ல ஒரு வைரக்கல் அது. அப்படிப்பட்ட ஒரு கோவில் அது. அப்போ இதை வந்து அந்த தனபாலன் குடும்பம் காவல் காத்துக்கிட்டு வர்றாங்க. நிறைய அந்த கோவிலை சுற்றி மரங்கள் நிறைய இருக்கும். அந்த மரத்தில் ஒரு குட்டி மலைப்பாம்பு அது என்ன செய்யுது, அங்கே வந்து தங்கியிருக்கு. எப்பயோ எங்கேயோ வெளியில் வந்தது, அங்கேயே வந்து தங்கிருச்சு. அங்கே கிடைக்கிற அந்த எலிகள் தவளைகளை சாப்பிட்டுட்டு அந்த கோயில்கிட்டே இருக்கிற மரங்கள்லையே தான் ஒரு மலைப்பாம்பு, அது ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு குட்டி மலைப்பாம்பு அங்கேயே இருக்கும். ராத்திரி நேரத்தில் அந்த கோயிலை சுற்றி சுற்றி வரும், அந்த கோயில்கிட்டே கிடக்கும். அப்புறம் பகலில் இந்த மரத்தில் போய் படுத்துக்கும். இப்படியுமா நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒரு பக்கம் மலைப்பாம்பு அந்த கோவிலை, அந்த காளியம்மன் கோவிலை காவல் காக்குது. இன்னொரு பக்கத்தில் தனபாலன் குடும்பம் காவல் காத்துக்கிட்டு வர்றாங்க. இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு தடவை ஒரு 2 திருடர்கள் வர்றாங்க. திருடர்கள் சாமி கும்பிட வர்ற மாதிரி வந்துட்டு அக்கம் பக்கத்தில் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. அப்போ பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, வெளியே வரும்போது சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர்ற மாதிரி வர்றாங்க. ஒருத்தன் சொல்கிறான், இந்த காளியம்மன் மூக்குத்தி நல்ல வைரக்கல்லாக இருக்குது, இந்த வைரக்கல்லை நம்ம எடுத்துட்டோம்னா, திருடி எடுத்துகிட்டு போய் விற்றோம்னா நிறைய நம்ம பணம் சம்பாத்தியம் பண்ணலாம், இன்றைக்கி ராத்திரி நம்ம எப்படினாலும் வந்து நம்ம எடுத்துடணும்னு பேசிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அவங்க போயிடுறாங்க. ராத்திரி நேரத்தில் தனபாலன் என்ன செய்வான், வீட்டுக்கு வெளியில் வயர் கட்டில், நம்ம கயறு கட்டில்னு சொல்லுவோம்ல, கயரெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்களே அந்த காலத்து கட்டிலில் அவன் ராத்திரியில் கோவில் வாசலுக்கிட்ட கொஞ்சம் தள்ளி படுத்திருப்பான். கோயிலுக்கு காவலுக்கு அவன் தான் படுத்திருப்பான். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கதவை பூட்டிட்டு செல்வி, அவங்க அந்த தனபாலனுடைய மனைவி செல்வியும் அந்த பூங்கொடியும் உள்ளே தூங்குவாங்க. இதுதான் வழக்கம். அப்போ திருடர்கள் அன்னைக்கு வர்றாங்க. வந்து என்ன செய்கிறாங்க, காவலுக்கு ஆள் இருக்காங்கன்னு தெரியும், அந்த ஒருத்தனையும் நம்ம சமாளிச்சிடலான்ட்டு என்ன செய்கிறாங்க திருடர்கள், நல்லா ஒன்று சின்ன கடப்பாறை மாதிரி கொண்டு வந்து அந்த மூக்குத்தியை கடப்பாறையால் இடித்து எடுக்கிறதுக்கு இடிக்கிறாங்க. இடிக்கும்போது சத்தம் கேட்டு என்ன செய்கிறான் தனபாலன் எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு ஓடியாடுறான். இந்த பாம்பும் சத்தம் கேட்டு இந்த மலைப்பாம்பு என்ன செய்யுது, வேகமாக வருது. தனபாலன் என்ன செய்கிறான், யாருங்க இது இப்படி வந்து இடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, யார் வெளியே வாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போடுறான். சத்தம் போட்டவுடனே அவங்க அதுக்குள்ளே அந்த மூக்குத்தியை அந்த மூக்குத்தி அந்த சிலையிலேருந்து எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே இந்த தனபாலன் என்ன செய்கிறான், ஐயா இது சாமி குத்தம் வந்துடும் உங்களுக்கு, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க, இந்த மூக்குத்தியை கொடுங்கன்னு சொல்லி அவன் போராடுறான் அந்த திருடனோட. அவங்க என்ன செய்கிறாங்க, அவனை அடிக்கிறாங்க. அடித்து கீழே தனபாலனை தள்ளுறாங்க. அந்த மூக்குத்தி இருட்டுக்குள்ளே எங்கேயோ விழுந்துருது. அது எங்கேயோ விழுந்துருது. தனபாலனை அடி அடின்னு அடித்து என்ன செய்கிறாங்க, மண்டையிலேயே அடிச்சுட்டு திருடர்கள் தப்பிச்சு ஓடிடுறாங்க. அப்போ தனபாலன் ரொம்ப காயத்தோட கீழே கிடக்கான். இந்த சத்தமெல்லாம் கேட்டு செல்வி ஓடி வந்துடுறா. குழந்தையை தூக்கிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க, இப்படி திருடன் வந்துட்டான உடனே காவல்துறையை சேர்ந்தவங்களும் வந்துடுறாங்க. தனபாலனை கொண்டு போகிறாங்க. தனபாலன் என்ன செய்கிறான், அந்த காவலாளி இறந்து போயிடுறாரு. இறந்து போன உடனே எல்லாரும் என்ன செய்கிறாங்க, போலீஸ்காரங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அந்த மூக்குத்தியை காணோம். தேடி பார்க்குறாங்க, மூக்குத்தியை காணோம். அப்போ என்ன சொல்கிறாங்க, திருடன் வந்தது செல்விக்கு தான் தெரியும், இவன் செத்து போயிடுறான், தனபாலன் செத்து போயிடுறான், வேறு யாரும் இல்லை. அப்போ என் ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த வைரக்கல்லுக்கு ஆசைப்பட்டு தான் தனபாலன் என்ன செஞ்சிட்டான், திருடி இருக்கான், அதனால தான் இந்த மாதிரி அடிபட்டு கீழே விழுந்திருக்கான், தெய்வ குத்தமாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இவன் மேலே பழி விழுந்துருது. யாருக்கு, தனபாலன் தான் அந்த வைரக்கல்லை எடுத்துட்டான், அதுக்கான முயற்சி பண்ணியிருக்கான், அதான் காணாமல் போயிடுச்சு, வைரக்கல்லை காணாமல் போயிடுச்சு, எங்கேயோ தூக்கி ஒழிச்சு வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. அப்போ செல்வி சொல்கிறா, என்னுடைய கணவர் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, ராத்திரியில் 2 திருடங்க வந்தாங்க, அவங்களோட போராடினார் எங்கள் வீட்டுக்காரர், அவங்க தான் அடித்து போட்டாங்கன்னா யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த திருடனை எங்கே, அப்போ இந்த வைரக்கல்லை எங்கே காணோம்ல அப்படின்லாம் சொல்லி ஏதோ சொல்லிடுறாங்க. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு தன்னுடைய கணவன் இறந்து போன துயரத்தோட ரொம்ப கவலையாக இருக்காங்க.
கொஞ்ச நாள் ஆயிடுது. அந்த செல்வி என்ன செய்கிறா, இனிமேல் தன்னுடைய கணவனுடைய துணை இல்லாமல் இந்த ஒதுக்குப்புறமாக நம்ம இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறா, பூங்கொடியை தூக்கிக்கிட்டு செல்வி என்ன செய்கிறா, வேறு கிராமத்துக்கு போயிடுறா. சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காலங்கள் ஓடிடுது. காளி கோயிலில் அதுக்கப்புறம் யாருமே வர்றதில்லை, போகிறதில்ல, அது அப்படியே இருக்குது. பூங்கொடி இந்த சின்ன குழந்தையா இருந்தது பெரிய பொண்ணாக வளர்ந்துடுறா. அவங்க அம்மாவும் வயசாகி ஒரு நாள் ராத்திரியில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மலைப்பாம்பு, காளி கோயிலில் இருந்த மலைப்பாம்பும் சிறுசாக இருந்தது, பெரிய மலைப்பாம்பாக வந்துருச்சு. இப்போது இந்த கிராமத்தில் செல்வியும் அந்த பெரிய பொண்ணு பூங்கொடி வளர்ந்துட்டால எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ராத்திரியில் வெளியே லேசாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ வீட்டுக்கிட்ட ஏதோ உருட்டுற சத்தம் மாதிரி, ஏதோ வெளியில் ஏதோ கீழே விழுந்து உருள்றது மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இந்த மலைப்பாம்பு வீட்டுக்குள்ளே ஓடியாருது. மலைப்பாம்பை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. இந்த மலைப்பாம்பு எத்தனை வருஷம் கழித்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்கிறாங்க, அதுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க, முட்டையெல்லாம் வைக்கிறாங்க. அது நல்லா சாப்பிடுது, பாலெல்லாம் குடிச்சிட்டு ஓடிடுது. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 2 நாள் கழித்து இந்த மலைப்பாம்பு இவங்க வீடை தேடி வந்துடுது. இவங்க பால் வைக்கிறது, முட்டை வைக்கிறது, என்னத்தையாச்சும் சாப்பிட்டுட்டு போயிடுது. இது அக்கம் பக்கத்துக்காரவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சு என்ன செய்கிறாங்க, போலீஸ்காரங்கிட்ட போய் சொல்லிடுறாங்க, இவங்க வீட்டுக்கு ஒரு பாம்பு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போகுது, இவங்க சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவங்க வீட்டை காலி பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா மலைப்பாம்பை அடித்து கொன்னுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க, போலீஸ்காரங்க இவங்க வீட்டை தேடி வர்றாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, இது வந்துங்க பழைய காளி கோயிலில் இருக்கிற பாம்புங்க, இது சின்ன குட்டியிலேருந்து எங்களுக்கு தெரியும், அந்த பாம்பு இது வரைக்கும் யாரையும் அது கடிச்சதும் இல்லை, யாருக்கும் எந்த தொந்தரவும் செஞ்சதே கிடையாது, அதனால் இந்த பாம்பை கொல்லாதீங்க, நாங்கள் என் பொண்ணு சின்ன வயசுலேருந்து அந்த பாம்பு கூட விளையாண்டவ, இந்த பாம்பு யாரையுமே ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. இல்லைம்மா, பக்கத்து வீட்லையெல்லாம் கோழிகளெல்லாம் தூக்கிட்டு போயிடுது, நிறைய ஆடுகள்லாம் காணாமல் போகுதுன்னு எல்லாரும் புகார் பண்ணியிருக்காங்கம்மா, அதனால் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் லேசாக எடுக்க முடியாது, கண்டிப்பாக நீ பாம்பு வந்தால் நாங்கள் சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. ரொம்ப பயத்தோட, இந்த பாம்பு கோயில் பாம்பாச்சே, போலீஸ்காரங்க சுற்றுவாங்களே அப்படின்னு ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ்கார் வர்றாரு. ஏம்மா பூங்கொடி, இந்த பாம்பை பற்றி நீ விவரத்தை சொல்லு, என்ன விஷயம், கோயில் பாம்புன்னு சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நடந்த விவரத்தை பூரா அந்த பொண்ணும் இந்த செல்வியும் சொல்கிறாங்க. இந்த காளி கோயில் காவலாளியாக எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார், என் பொண்ணு சின்ன பொண்ணு இந்த பாம்போட விளையாடிச்சு, இந்த மாதிரி திருட வந்தாங்க, ஆனால் அந்த வைரக்கல்லை நாங்கள் எடுக்கலை, ஆனால் எங்கள் மேலே பழி வந்துருச்சு, எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்தாருன்னு, அதனால் நாங்கள் ஊரை விட்டு வந்துட்டோம், ரொம்ப வருஷம் கழித்து இந்த பாம்பு வந்திருக்குங்க, இது கோவில் பாம்பு, இதை யாரும் சுற்றாதீங்கன்னு சொல்லி திருப்பியும் போலீஸ்காரங்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க.
அப்போ அவர் நல்லவராக இருக்கார், அந்த போலீஸ்காரர் நல்லவராக இருக்கார். அவர் சொல்கிறாரு, சரிம்மா இன்னொரு தடவை அப்படி பாம்பு வந்துச்சுன்னா நீங்கள் எங்ககிட்ட சொல்லிடுங்க, நாங்கள் சுடலைன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஒரு நாள் பாம்பு வந்துடுது. பாம்பு வந்தவுடனே போலீஸ்காரங்கெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருந்து என்ன செய்கிறாங்க, சுற்றி அவங்க வீட்டை சுற்றி எல்லோரும் வந்துடுறாங்க. ஒரு போலீஸ்காரர் துப்பாக்கி வச்சு சுட வர்றாரு. இந்த பாம்பு என்ன செய்யுது, அந்த பூங்கொடி பக்கத்தில் சுருண்டு நின்றுக்கிடுது. இவ பாம்பை பிடிச்சிக்கிட்டு இருக்கா தலையை. சுற்றாதீங்க ஐயா, இந்த பாம்பு நல்ல பாம்பு, இந்த மலைப்பாம்பு நல்ல பாம்பு, யாரையும் ஒன்றும் செஞ்சதில் சுடாதீங்க சுடாதீங்கன்னு கையெடுத்து கும்பிட்றா. உடனே இந்த பாம்பு என்ன செய்யுது, வேகமாக போகுது. உடனே இவ சுற்றாதீங்க சுற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த பூங்கொடியும் செல்வியும் அந்த பாம்பு பின்னாலேயே ஓடுறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க, போலீஸ்காரங்களும் மக்களும் அங்கே இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, பின்னாடியே போகிறாங்க. அங்கங்கே சத்தம் கேட்டு சத்தம் கேட்டு தீவெட்டியை வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு ஓடுறாங்க. பாம்பு வேகமாக போகுது, செல்வி பின்னாடியே போகிறா. அது கடைசியாக எங்கே போகுது, அந்த கிராமத்துக்கே போயிடுது. அந்த பழைய காளி கோயில் இருக்கு இல்லையா, அங்கேயே போயிடுது. அது போன உடனே அந்த கோவிலை என்ன செய்யுது, அந்த காளி கோயிலுக்குள்ளே போய் அந்த காளியம்மனை நல்லா 3 சுற்று சுற்றி அது வாயில் இருக்கிற இல்லையா வைரக்கல், அந்த கல்லை என்ன செய்யுது, கீழே போடுது. போட்ட உடனே அந்த காளியையும் சுற்றி அந்த கல்லையும் அங்கே போட்டுருது, வாயிலேருந்து கீழே போடுது. காணாமல் போன அந்த வைரக்கல் அந்த பாம்பு தான் எடுத்து வச்சுருந்துருக்கு. உடனே போலீஸ்காரங்கெல்லாம் பார்க்குறாங்க, எப்பா அந்த வைரக்கல் இருந்தாதான்ப்பா இருக்குது அப்படின்னு அந்த மூக்குத்தியோடு உடஞ்ச அந்த கல், அதோட அந்த கல்லோட அந்த சிலையினுடைய அந்த பகுதியோட அந்த வைரக்கல்லும் அதில் இருக்குது. எல்லா மக்களும் பார்க்குறாங்க, இந்த பாம்பு அந்த காளியம்மனை சுற்றி படுத்திருக்கிறதையும் அந்த கல்லையும் பார்த்தோன்னே எல்லா மக்களும் கையெடுத்து கும்பிட்றாங்க. இந்த கல்லை இந்த பாம்பு தான் காவல் காத்து வச்சுருந்துருக்கு, பாவம் அவரும் இந்த தனபாலனும் உசுரை விட்டுட்டாரு, அவர் மேலே பழியை போட்டாங்களே எல்லாரும் அப்படின்ட்டு அவர் நல்லவராக இருந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சமாதானமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க சரி இந்த பாம்பு இது காவல் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, நேரடியாக அந்த விசாரணையெல்லாம் அக்கம் பக்கத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு முறைப்படி கோவிலை சார்ந்தவங்களை, கோவில் சாமி பூசாரியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, கோவிலை சார்ந்தவங்களை நிறையா பேரை ஊர் தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு அதுக்கப்புறம் திருப்பி என்ன செய்கிறாங்க, அந்த காளி கோவிலை திருப்பி என்ன செய்கிறாங்க, வேறு நல்ல ஒரு சிலை செஞ்சு அந்த வைரக்கல்லை வச்சு கும்பாபிஷேகம்லாம் பண்ணி அந்த கோயில் என்ன செய்யுது, பிரபலமாக வந்துடுது. அந்த மலைப்பாம்பு அந்த கோவிலில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் செல்வியும் அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. நம்ம அப்பா மேலே இருந்த பழி தீர்ந்து போயிடுச்சு, இந்த மலைப்பாம்பு அந்த பழியை தீர்த்து வச்சிருச்சுன்ட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க அம்மா சந்தோஷமடைகிறா.
பூங்கொடியும் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். இந்த பாம்பு அந்த கோயிலுக்கு காவலாக இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல கதையோட அம்மா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.